ரோசாப்பூ உடம்புக்கு நோய் என்றால் காத்து நின்ற முட்களின் மனநிலை என்னவாக இருக்கும் என்று கவி இயற்றியவர். எதற்கப்பா எதுகை மோனை, மின்னலை பிடித்து வைக்கவா சட்டி பானை என்று குறும்பாக்கள் எழுதியவர். மரபு கவிதை என்ற வட்டத்தோடு முடிந்துவிடாமல் பன்மொழி கவிதை கற்று உலக நீரோட்டத்தில் தமிழ் கலந்தவர். பாப்லோ நெருடாவின் பக்தர். இலக்கண நன்னூலும் தெரியும், எஸ்ரா பவுண்டின் இலக்கியமும் தெரியும். வணக்கம் வள்ளுவா என்ற கவிதை தொகுப்புக்கு தமிழக அரசின் சாகித்ய அகாடமி விருது ரெண்டாயிரத்தி நாலில் பெற்றவர். கவிதையின் காதலன் ஈரோடு தமிழன்பன் இன்று இருபத்தி இரண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மறைந்து விட்டார். தமிழே அழுகின்றது தமிழன்பா. பன்முகப்பட்ட ஆளுமைகளை கொண்ட தமிழ்க் கவிஞர் ஈரோடு தமிழன்பன் அவர்களுக்கு நினைவு அஞ்சலியாக அவர் எழுதிய சில கவிதைகள் இன்று பிரஸ் இன்ஃபோ சேனலில் உங்களுக்காக. ஆப்பிள் மரம் பூப்பது ஆப்பிளில் இறப்பதற்கே என்பதை நீங்கள் பார்க்கவில்லை? குளிர்காலத்தில் இலைகள் வேர்களில் ஒளிந்து வாழ்கின்றனவா? வானத்தோடு பேசுவதற்கு மரம் பூமியிடமிருந்து எதை கற்றுக்கொள்கிறது? எல்லா நதிகளிலும் நீர் இனிப்பென்றால் எங்கிருந்து கடல் தனது உப்பை பெற்றது? தமது உடைகளை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பது பருவங்களுக்கு எப்படி தெரியும்? சூரியனை நோக்கி மேலே போக வேண்டும் என்பதை வேர்கள் எப்படி அறியும்? கடலின் நடுப்புள்ளி எங்கே? அலைகள் அங்கே ஏன் போவதில்லை? என் புத்தகத்தை பார்த்து நான் எழுதியது உண்மையா என்று கேட்க எனக்கு அனுமதி உண்டா என்பன போன்ற இவரின் சிந்தனையை தூண்டும் கேள்வி கவிதைகள் பல. படிப்பது மறந்து போகிறது என்பதற்காக படிப்பதை மறந்துவிடாதே, படிப்பதை மறக்காமல் இருந்தால் படிப்பதும் மறந்து போகாது என படிப்பின் முக்கியத்துவத்தையும் விதைக்கிறார். அரசியல் மனிதனை சாகவிடமாட்டேன் என்று சொல்கிறது. அறிவியலும் மனிதனை சாகவிடமாட்டேன் என்று சொல்கிறது. சமூகம்தான் மனிதனை வாழ விடமாட்டேன் என்று சொல்கிறது என்று சமூகத்தையும் சாடுகிறார். குடும்ப பாசம் என்று வரும்போது துபாயில் அதிகமா வெயில் கேள்வி கேட்டோர் கவனம் எல்லாம் அவன் இறக்கி வைத்த பையில். அவன் மீது உள்ள பாசத்தை விட அவன் கொண்டு வரும் பொருள் மீது அல்லவா குடும்ப பாசம் பொங்குகிறது. அருமையான சாட்டையடி பாசம் என்ற வேஷத்திற்கு. குழந்தை கைக்கு போவதற்கு, அதனுடன் விளையாடுவதற்கு பொம்மைகளுக்குள் போட்டி பொறாமையாம். குழந்தைக்கு ஒரு பொம்மை பிடிக்கும், உள்ள பொம்மை அத்தனையும் குழந்தை கைக்கு போக துடிக்கும். இவ்வளவு பாசம் காட்டும் ஒரு குழந்தை இறந்து போய்விட்டால் உயிரற்ற பொம்மையின் உள்ளத்துக்குள் கவிஞர் தம் உயிரை செலுத்தி எண்ணி பார்த்து இவ்வாறு எழுதினாரோ?
மழலைக்கா இறுதி யாத்திரை, பழகிய பொம்மைக்கும் தூக்கம் இல்லை, கேட்கிறது தூக்க மாத்திரை என்று கவி பாடிய கவிஞரும் இன்று நம்முடன் இல்லை. கண்கள் நினைவுகளால் நீராடினாலும் உடலுக்கு மரணம் உண்டு, அவர் விரலுக்கு என்றும் மரணமில்லை. மீண்டும் கவிதை பேசலாம் பிரியங்களுடன் பிரசன்னா.